Guys, welcome back to Mathi Views channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ரொம்ப வீட்டுல இருக்க ரொம்ப போர் அடிச்சுன்னு சொல்லிட்டு சரி ஓகே விளாக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பி வெளியே வந்தோம். வந்துட்டு அழகான சைட் ஃபுல்லா சுத்திட்டு சரி ஓகே அப்படியே சடனா ஒரு சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு மைண்ட்ல தோணுனால இப்ப நாங்க என்ன சேலஞ்ச் பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய வந்து அந்த வில்லேஜ் பீப்புள்ஸ் இருப்பாங்களா, அவங்கள்ட்ட தான் போய் டோலக்பூர் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விசாரிக்க போறோம். ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக தான், யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்காக கிடையாது, யாரோட என்ன சொல்றது யாருமே அவ்வளவா கஷ்டப்படுறதுக்காக இது கிடையாது. ஜஸ்ட் ஒரு கண்டென்ட், ஒரு ஃபன், அவ்வளவுதான். இப்ப வந்து வில்லேஜ் பீப்புள்ஸ் கிட்ட வந்து நம்ம போய் வந்து டோலக்பூர் எங்க இருக்கு, நான் அதுவும் டோலக்பூர்ல முக்கியமா நம்ம டுன்டுன் ஆண்டி எங்க இருக்காங்க நம்ம கேட்க போறோம். அந்த சேனல அந்த வீடியோ வந்து நீங்க இப்ப இந்த vlog பார்க்கலாம். வாங்க நம்ம சேனலுக்குள்ள போலாம்.
டோலக்பூர் போகணும், இங்கிட்டு போலாமா? டோலக்பூர், டோலக்பூர், டோலக்பூர்
டோலக்பூர் இங்க எப்படி போனோம் தாத்தா? டோலக்பூர் தாத்தா.
ஊரை கேக்குறீங்களா?
ஆ ஊரு
டோலக்பூர்.
டோலக்பூர் ஊரே இல்லையாப்பா.
சொல்ல வேண்டியதானே இங்கு பாதை இல்லை என்று. நான் எங்கு போனாலும் பொத்தி கொண்டு பேசாமலே பின்னால் வருவீர்களா?
இல்லையா?
ஐயோ மாத்தி வந்துட்டோமா?
அங்க டுன்டுன் இல்லையே, எங்கிட்டு தான் சொன்னாங்க.
எங்கிட்ட எங்க சக்கரமுள்ளு அலங்காநல்லூர் கோட்டுக்கடை செல்லிட்டு நடக்கும்ல, இது வாவிட மக்கள் இந்த ஊரு.
சரிங்க தாத்தா. ம் ம்.
அதுக்கு அடுத்து மேட்டுப்படி சூர்முள்ளு.
அப்படியா? டோலக்பூர் இங்கிட்டு தான் இருக்குன்னு தான் அந்த பாட்டி சொன்னாங்க.
எந்த பாட்டிப்பா சொன்னாங்க?
இந்த
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி சொன்னாங்க, தெரியாது யாருன்னு.
அதாவது என்ன ஊர் பாட்டும்
டோலக்பூர் டுன்டுன் அம்மான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க டுன்டுன் ஆண்டி.
இந்த இந்த ஏரியாவில் இல்லப்பாங்க.
துண்டு நாட்டி வீடுன்னு சொன்னா தெரியும்னு சொன்னாங்க.
இது வந்து வாவிட மக்கள். அதுக்கு அடுத்து காலனி இருக்கு, காலனிக்கு அடுத்து சூர்முள்ளு,
ஆ
ஆ
சூர்முள்ளு அலங்காநல்லூர், அப்படியே நெட்டுக்கு வாடிப்பட்டி போறோம் இந்த ரோட்ல.
அப்ப இப்ப எங்களால எங்க ஆண்டி வீட்டுக்கு போக முடியாதா?
உங்க ஆண்டி வீடு எந்த ஊரு? டோலக்பூர் இந்த உங்க இந்த பக்கமே இல்லையாப்பா.
கடல்லே இல்லையா?
சரி இப்படி போனா அலங்காநல்லூர் போலாம்ல தாத்தா?
அலங்காநல்லூர் போயிடலாம்.
ஆ சரி.
சரி ஓகே அங்கிட்டு போய் போய் பாத்து
டுன்டுன் ஆண்டி இந்த இவங்கள மாதிரி தான் இருப்பாங்க, அவங்கள தான் பார்க்க முடியல.
அலங்காநல்லூர்
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
என்ன பக்கத்துல இருக்கு.
அவங்க லட்டு செய்வாங்களா? லட்டு வாங்க வாங்கணும், ஆர்டர் கொடுக்கணும்.
லட்டு கடை அவங்க ரொம்ப ஃபேமஸ் இங்கிட்டு.
அப்படியா?
தெரியாத டுண்டு நாட்டியா?
இந்த ஏரியாவில் லட்டு கடையெல்லாம் இல்லப்பா, லட்டுலாம் போடுற மாதிரி இல்லை.
ஏ மாத்தி வந்துட்டோம்டி.
சரி சரி, போய் அலங்காநல்லூர் போங்க, தெரியும்.
என்ன
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ம் ம்.
சரி அலங்காநல்லூர் போகல. சரி ஓகே போடி அங்கிட்டு போடி கேட்டுக்கலாம்.
சரி வரேன்.
டோலக்பூர் இங்கிட்டு. ஆ, சோழப்பட்டியில தாத்தா டோலக்பூர்.
டோலக்பூர்.
உனக்கு காது கேட்காதனால ஒருவேளை நீ செவிடா இருப்பியோன்னு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் பித்த நேரம்.
இங்க டோலக்பூர் இங்கிட்டு போலாமா? டோலக்பூர் தெரியாதா? இந்த பக்கம் தெரியாதா? அதான் இங்க படுத்து கேட்டு வந்தோம், தள்ளி போய் கேளுங்கன்னு சொன்னாங்க.
டோலக்பூர்னா என்னன்னே தெரியல.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
என்னன்னு தெரியாது, ஊருதான் அது.
இந்த இது லட்டு லட்டு விற்கிறாங்க.
லட்டு விற்பாங்க அவங்க, டுண்டுன்னு அவங்க பேரு. டுண்டுன்னு ஆண்டி, ஆண்டி சொல்லுவாங்க.
லட்டு விப்பாங்கல்ல டுண்டு அத்தை பாட்டி, அந்த அத்தைய தெரியாதா?
தெரியாதா? ஐய, ஏன் பாட்டி
வீட்டுக்கு போறதுன்னா
எனக்கு தெரியுமா?
தெரியாதா?
வீட்டுக்கு எப்படி கேளு.
சரி சரி.
வீட்டுக்கு எப்படி போறதுன்னு கேளு.
மதுரை எப்படி அப்புறம் மதுரைக்குள்ள போயிடலாமா?
அப்படி நேரா போய் விட்டுப்பா வரேன்.
ஆ சரி.
இப்ப எல்லாரும் எப்படி போக சொன்னாங்க?
இந்த பக்கம் போயிட்டு இப்படியே போனா, இந்த பக்கம் போயிட்டு இப்படியே போனா.
இது இதான் பக்கம். ஆ இது பக்கமா? சரி சரி.
அந்த பாட்டி வந்து கழுத்துல ஒரு பத்து பவுன் நகை போட்டிருப்பாங்க. அதை நாங்க பறிச்சுட்டு போயிருவோம்னு நினைச்சு அவ்வளவு பயம் பயப்படுறாங்க.
மாலை போட்டுருக்காங்கப்பா.
ஆனா அவங்க கழுத்துல மாலை தான் போட்டிருக்காங்க.
போயிரும்.
ம்.